9/8/2022 தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் தீர்க்கதரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
வேதனையோடு கூடிய வாதை, வாதையினாலே மரணப்படுக்கை விளாடிமிர் புட்டினுக்கு கொடுக்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது.
இதன் விளக்கம் என்னவென்றால், வேதனையோடு கூடிய வாதை. பாவம், எவ்வளவு வேதனைப்படுற புட்டினா பயங்கர வேதனை சொல்லுவாங்க. வேதனையோடு கூடிய வாதை, ரொம்ப வேதனைப்படுறாரு. முகத்தில் அருள் இல்லாமல் வெளியே பார்க்கும்போது போகிற முகத்தில் அருள் இல்லாமல், ஒரு கண்ணில் ஒரு ஒளி இல்லாமல் சோகத்தோடு இருப்பார். வேதனையோடு கூடிய வாதை. இது எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது, கடவுள் தெரியும். சுற்றி உள்ள மனைவி குழந்தைகளுக்கு தெரியும், டாக்டருக்கு தெரியும், அந்தரங்க செக்ரட்டரிக்கு தெரியும், செக்யூரிட்டிக்கு தெரியும். அவனுக்கு தெரியும், வெளியே சொல்ல மாட்டாங்க. சீக்ரெட்டு. ஒரு உலகத்தில் பெரிய வல்லரசு நாடு, ஒரு அரசு அதிபருக்கு நோய்னா எல்லாம் தப்பாக நினைச்சிருவாங்க, சொல்ல மாட்டாங்க. அதனால